இது என்னடா அது பிக் பாஸுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி bigg boss season eight ஆரம்பிச்சதுலேருந்து பலவிதமான குற்றச்சாட்டுகள். இப்போ ஆத்தங்குடி டைல்ஸ் பத்தி தவறா பேசினதுனால bigg boss நிகழ்ச்சி மீதும் vijay sethupathi மீதும் இப்போ புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆத்தங்குடி டைல்ஸ் உரிமையாளர் அலெக்ஸ் சொன்னது, காரைக்குடியில ஆத்தங்குடி டைல்ஸ் பல நூறு ஆண்டுகளா பாரம்பரிய முறையில இங்குள்ள வாரிமண் மூலமா தயாரிக்கப்பட்டு வருது. சீதோஷ்ண நிலைக்கு ஏத்த மாதிரி உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியது. இந்தியாவிலேயே இன்னைக்கு குடிசை தொழிலா இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் தயாரிக்கப்பட்டு தமிழகம் மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உட்பட பல்வேறு மாநிலங்கள்லையும் வீடுகள்லையும் ஹோட்டல்கள்லையும் பதிக்கப்பட்டு வருது. ஆனா bigg boss நிகழ்ச்சியில ஆத்தங்குடி டைல்ஸ் உண்மையானது கிடையாது, கேஏஜி டைல்ஸ் தான் அசல் ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படின்னு நடிகர் தீபக் தவறான கருத்தை பதிவிட்டு அதை ஒளிபரப்பும் செஞ்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி மூலமா எங்களுடைய தொழில் மீது தவறான கருத்து பரப்பப்பட்டிருக்கு. இதனால எங்கள் தொழிலுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி எங்களுடைய தனி சிறப்பையும் இழிவுபடுத்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில அவங்க சொன்னதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதனால வீண்பழி சுமத்தி அவதூறு கூறிய கேஏஜி டைல்ஸ் மீதும் vijay tv நிர்வாகத்தின் மீதும் பிக் பாஸை தொகுத்து வழங்கக்கூடிய vijay sethupathi மீதும் தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க புகார் கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா முதல்வர், பிரதமர், மத்திய தொழில்துறை அமைச்சகம்னு எல்லாத்துலயுமே புகார் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.